நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருக்க திருக்கோவில் மாரநாடு. மாரநாடு அப்படின்றாலே உங்களுக்கு கட்டாயம் அந்த குலதெய்வத்தோட அருள் இருக்கும். குலதெய்வக்காரர்களுக்கு மட்டும் இல்லாமல் கருப்பரை நம்பி போகிற அனைவருக்கும் கேட்டதை கொடுப்பவர் தான் கருப்பர். ஆனால் ஒன்றுங்க, நியாயம், தர்மம், உண்மை, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறது, இந்த மூன்று குணங்கள் தான் அவருக்கு பிடிக்கும். கண்ணீர் விட்டு கேட்டுட்டீங்கன்னா அதில் உண்மை இருந்தால் கட்டாயம் கேட்டதை கொடுத்துருவாருங்க. கட்டாயம் மாரநாடு உங்களோட குலதெய்வமாக இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்தை தெரிவிங்க. நமது Appan Sivan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்களோட பேரன்பு ஆதரவையும் தாருங்க. அருவானா ஓரடி ரெண்டு அடி தாங்க, கிட்டத்தட்ட 10 அடி 12 அடிக்கு மேலே அடித்து வைக்கிறாங்க. சும்மா இல்லைங்க. இந்த அருவாளை நம்மளால் தூக்க முடியாது, 5 பேர் சேர்ந்தால் தான் தூக்க முடியும். அந்த அளவுக்கு கனமாக வெயிட்டாக இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கருப்பர். நீதி, நேர்மை, தைரியம் அனைத்துக்கும் உடையவர் தான் காவல் தெய்வமாக வழங்கக்கூடிய கருப்பர். 18ஆம் படி கருப்பர்னு சொல்ல வேணும். அதுவும் மாரநாட்டு கருப்பசாமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கருப்பசாமி. ஒரு தடவை கட்டாயம் போய் வணங்குங்க, கட்டாயம் நீங்கள் கேட்டதை கொடுப்பாரு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓம் நம சிவாய, சிவாய நம.